அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆமீன். நண்பர்களே, துவா கேட்கும்போது நாம் தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த பெரிய தப்பை பண்ணிடுறோம். இந்த தவறை நாம் செய்கிறதுனால நம்ம துவா அல்லாஹ் கிட்ட அங்கீகரிக்கப்படுறதே இல்லை. அது தெரியாமல் நம்ம துவா கேட்டு கேட்டு சலிச்சு போயிடுறோம். அல்லாஹ் நம்மளோட துவாவை கபூல் செய்யவே இல்லையே அப்படின்ட்டு மனசுடைஞ்சு போயிடுறோம். நாம் செய்கிற அந்த தப்பு என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம மறைய மருந்து சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணி ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் அப்டேட்டாக உங்களுக்கு கிடைக்கும். துவா வணக்கத்தின் மூளை சாரமாகும். துவா தான் வணக்கம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். துவாவை பற்றி அல்லாஹு தஆலா குர்ஆனில் குறிப்பிட்டிருக்கிறான். வகால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிப் லக்கும் இன்னல்லஸீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி சயத்ஹுலூன ஜஹன்னம தாஹிரீன். என்னிடம் துவா கேட்டு வாருங்கள், நான் உங்கள் துவாவை ஏற்றுக்கொள்வேன். நிச்சயமாக எவர்கள் என்னை வணங்காமல் கர்வம் கொள்கிறார்களோ அவர்கள் வெகு சீக்கிரம் இழிவடைந்தவர்களாக நரகத்தில் நுழைவார்கள் என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹு தஆலாவிடம் அவனது பேரருளை கேளுங்கள். ஏனென்றால் அல்லாஹு தஆலா தன்னிடம் கேட்கப்படுவதை விரும்புகிறான். வசதி வாய்ப்பை கேட்ட பின் அவ்வசதி வாய்ப்பை எதிர்பார்த்திருப்பது வணக்கங்களில் சிறந்தது என்று கூறுகிறார். அதாவது நாம் கேட்ட துவாவை அல்லாஹ் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வான், அல்லாஹ் கொடுப்பான் என்று எதிர்பார்த்திருப்பது அல்லாஹுக்கு மிகவும் பிடிக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார். என் அடியான் பாவத்திற்கு துணை கேட்டும் உறவை முறிப்பதற்காக துணை கேட்டும் துவா கேட்காமல் அவன் அவசரப்படாமல் இருக்கும் காலமெல்லாம் அவனுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அவசரப்படுதல் என்றால் என்ன என்று கேட்கப்பட்ட போது, நான் துவா கேட்டேன், மீண்டும் துவா கேட்டேன், ஆனால் எனது துவா ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று சளைத்து துவா கேட்பதை விட்டுவிடுவதே அவசரப்படுதல் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹு தஆலா பாவத்திற்காகவும் உறவை முறித்து கொள்ளும் எண்ணத்துடனும் துவா கேட்டால் மட்டுமே நிராகரிக்கிறான். மற்றபடி நமது எல்லா துவாக்களையும் அல்லாஹு தஆலா கேட்கிறான், கொடுக்கிறான். சிரமமான பதட்டமான நேரத்தில் கூட அல்லாஹ் தஆலா நமது துவாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? எவர் நாடுகிறாரோ அவர் மகிழ்ச்சியான நேரத்தில் அதிகமாக துவா செய்து வரட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது துக்கத்தில் மட்டும்தான் என்னை தேடுகிறானா, இல்லை எல்லா நேரத்திலும் என்னை தேடுகிறானா என்று அல்லாஹு தஆலா நம்மை சோதிக்கிறார். நாம் சந்தோஷமாக இருக்கும் காலத்திலும் அல்லாஹு தஆலாவை நினைத்து அவருக்கு நன்றி செலுத்தி இருந்தால் அல்லாஹு தஆலா நமது துக்கமான நேரத்தில் கண்டிப்பாக நமக்கு உதவி செய்வான். ஒரு கூட்டத்தினர் ஒன்று கூடி அவர்களில் ஒருவர் துவா செய்ய மற்றவர்கள் ஆமீன் சொன்னால் அல்லாஹு தஆலா அவர்களின் துவாவை நிச்சயம் ஏற்றுக்கொள்வான் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஒரு லா இலாஹ இல்லல்லாஹு கேட்டால் ஆமீன் சொல்லுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ் கேட்டால் ஆமீன் சொல்லுங்கள். சுப்ஹான் அல்லாஹ், யா மாலிகல் முல்கி, யா ஜல்ஜலாலி வல் இக்ராம், இன்னும் எண்ணில் அடங்காத இஸ்முகள் இருக்கின்றன. எல்லா இஸ்முகளையும் கேட்கும்போது ஒரு ஆமீன் சொல்வதால் உங்களுக்கு என்ன குறைந்து விடப் போகிறது? நாம் சொல்லும் ஆமீன் எப்பொழுது வேண்டுமானாலும் அல்லாஹு தஆலாவால் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் நண்பர்களே, சிந்தித்து பாருங்கள். இந்த துவா பதிவின் ஆரம்பத்திலும் நான் துவா கேட்டிருந்தேன். அதற்கு எத்தனை பேர்கள் ஆமீன் சொல்லியிருப்பீர்கள்? வீடியோவை ஸ்கிப் செய்வதில் தான் எல்லோரும் ஆர்வம் காட்டியிருப்பீர்கள். இஸ்லாத்தை தெரிந்து கொள்வதற்காக நேரத்தை ஒதுக்குங்கள். இஸ்லாத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்காக ஒரு வீடியோவை கிளிக் செய்தால் அதன் முழு பதிவையும் பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் முயற்சி செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நம்மை மன்னிப்பானாக. 5 வகையானவர்களின் துவாக்கள் குறிப்பாக ஒப்புக்கொள்ளப்படுகின்றன. முதலாவது, அநியாயத்தினால் பாதிக்கப்பட்டவரின் துவா, அவருக்கு நீதி கிடைக்கும் வரை. இரண்டாவது, ஹஜ் சென்றவரின் துவா, அவர் வீடு வந்து சேரும் வரை. மூன்றாவது, அல்லாஹ்வின் பாதையில் சென்ற முஜாஹிதுடைய துவா, அவர் ஊர் திரும்பும் வரை. நான்காவது, நோயாளியின் துவா, அவர் ஆரோக்கியம் அடையும் வரை. ஐந்தாவது, ஒரு சகோதரர் மற்றொரு சகோதரருக்காக அவருக்கு தெரியாமலே துவா செய்வது. ஒருவருக்கு தெரியாமல் அவருக்காக செய்யும் துவா விரைவில் ஒப்புக்கொள்ளப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள். 3 துவாக்கள் சந்தேகமே இல்லாமல் அல்லாஹு தஆலாவினால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதில் ஒன்று, தந்தை தன் பிள்ளைக்காக செய்யும் துவா. இரண்டாவது, பிரயாணியின் துவா. மூன்றாவது, அநீதியால் பாதிக்கப்பட்டவரின் துவா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் Abu huraira ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இதோ நாம் துவா கேட்பதில் செய்யக்கூடிய பெரிய தவறு. நாம் துவா கேட்கும் பொழுது நமது தலைகளை உயர்த்துவது பெரும் குற்றம். தெரிந்தோ தெரியாமலோ துவா கேட்கும் பொழுது அனைவரின் தலைகளும் வானத்தை நோக்கி திரும்பிவிடுகிறது. நண்பர்களே, இந்த தவறை யாரும் இனி செய்யாதீர்கள். கரங்களை ஏந்தி சிரங்களை தாழ்த்தியே துவா செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா எச்சரிக்கிறான், தொழுகையில் துவா கேட்கும் நேரத்தில் மக்கள் வானத்தின் பக்கம் தங்கள் பார்வையை உயர்த்துவதை தவிர்க்கவும். துவாவின் போது தம் பார்வையை உயர்த்துவார்களே ஆனால் அவர்களின் பார்வை பறிக்கப்பட்டு போகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் Abu huraira ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். தொழும்போது வானை நோக்கி பார்வையை உயர்த்துவது தடுக்கப்பட்டுள்ளது. துவா செய்யும் போது குறிப்பாக பார்வை வானத்தின் பக்கம் உயர்ந்து விடுகிறது என்ற காரணத்தினால் தடுக்கப்பட்டுள்ளது. தடுக்கப்பட்டுள்ள இந்த காரியத்தை செய்வதால் நமது துவா அங்கீகரிக்கப்படுவதில்லை. கரங்களை ஏந்தி சிரங்களை தாழ்த்தி துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் அடுத்த பதிவில் பார்க்கலாம். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், சலாமுன் அலல் முர்சலின், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.